இன்றைக்கி மரவள்ளி கிழங்கு புட்டு தான் செய்ய போகிறேன். சுவையான மரவள்ளி கிழங்கு புட்டு. இந்த மாதிரி புட்டு செஞ்சால் சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். காலையில் டிஃபனாகவும் செஞ்சுக்கலாம், நைட்டுக்கு டிஃபனாகவும் செய்யலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். ஸ்நாக்ஸாகவும் செய்யலாம், ரொம்ப ஆரோக்கியமானது. இந்த மாதிரி முறையில் ஒரு டைம் புட்டு செஞ்சு பாருங்கள். இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். மரவள்ளி கிழங்கு பாருங்கள் எடுத்து வச்சுருக்கேன், பெரிய கிழங்காட்டம் எடுத்து வச்சுருக்கேன். இது தண்ணியில் போட்டு நல்லா கழுவிட்டு தோல் சீவிட்டு துருவிக்கலாம். இந்த மாதிரி நான் இதெல்லாம் துருவி எடுத்துக்கிறேன். புட்டுக்கு இந்த மாதிரி துருவி எடுத்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி காய் சீவியில் வச்சு நல்லா துருவி எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு எனக்கு கிழங்கு கிடச்சிருக்குது. ஒரு பிளேட் அளவுக்கு கிழங்கு எனக்கு கிடச்சிருக்கு. இது ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கலாம். நான் இதில் பாதி தான் செய்ய போகிறேன், பாதி எடுத்துக்கிறேன். அடுத்து கோதுமை மாவு தான் சேர்த்திக்கிறேன். ஒரு கப்பு கோதுமை மாவு சேர்த்திக்கிட்டேன். சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுக்கிறேன். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இதில் இருக்கிற தண்ணியே நம்மளுக்கு போதுமானதாக இருக்கும், தண்ணி ஊற்ற தேவையில்லை. இந்த கிழங்குல இருக்கிற தண்ணியை இது நல்லா உறிஞ்சிரும். இந்த மாவெல்லாம் நல்லா உறிஞ்சி நல்லா உதிரி உதிரியாக வந்துடும். இதிலே போட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டாச்சு பாருங்கள். இந்த மாதிரி கட்டியாக இருக்கிறதெல்லாம் உடச்சி விட்டுக்கலாம். உடச்சி விட்டு இந்த அளவுக்கு நல்லா உதிரி உதிரியாக இருக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு கலக்கு கலக்கிக்கலாம். அடியில் இருக்கிற உருண்டையெல்லாம் நம்மளுக்கு மேலே வரும், அது நல்லா உடச்சி விட்டுக்கலாம். அடுத்து அடுத்து இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வச்சுக்கலாம். துணி இப்படி போட்டு த துணியை பார்த்திங்கன்னா நல்லா ஈரம் பண்ணி சேர்த்திக்கலாம். வர துணியில் போட்டால் ஒட்டிக்கும், கொஞ்சம் ஈரமாக இருந்ததுன்னா ஒட்டாது. ரொம்ப ஒட்டாமல் கொஞ்சம் நல்லா வரும். இந்த அளவுக்கு நம்ம இட்லி பா தண்ணி சூடானதும் மூடி வச்சு துணி போட்டு இந்த அளவுக்கு நம்ம பிணைஞ்சு வச்சுருக்க மாவு போட்டுக்கலாம். நான் ரெண்டு அடசலாக சேர்த்திக்கிறேன். ரெண்டு அடசலாக சேர்த்தி எல்லா பக்கமும் நல்லா பரவுற மாதிரி நல்லா கையிலே த பரப்பி விட்டுக்கலாம். பரப்பி விட்டு ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சா போதும், நம்மளுக்கு ரெடி ஆயிரும். மரவள்ளி கிழங்கு புட்டு ரெடி ஆயிரும். பத்து நிமிஷம் வேகட்டும், சீக்கிரமாக ரெடி ஆயிரும். பாருங்கள், கிழங்கு நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். எந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். உதிரி உதிரியாக எந்த அளவுக்கு நம்மளுக்கு புட்டு மரவள்ளி கிழங்கு புட்டு கிடச்சிருக்குது பாருங்கள். இது ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். ஒரு பாத்திரத்துக்கு மாற்றியாச்சு. ரெண்டு அடசல் போட்டிருந்தேன், ரெண்டு அடசலும் நல்லா பூ மாதிரி நல்லா வெந்து வந்துருச்சு. இது இப்படியே சாப்பிட்டா கூட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப நல்லா இருந்தது. சூடாக சாப்பிட்ணும், சூடாக சாப்பிட்டா இன்னும் டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். இந்த அளவுக்கு கலக்கி விட்டாச்சு. அடுத்து தாளிப்பு போட்டுக்கலாம்.
எண்ணெய் ஒரு மூணு ஸ்பூனாட்டம் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். கடுகு ஒரு ரெண்டு ஸ்பூனாட்டம் சேர்த்திக்கிறேன். பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்தி கருவேப்பிலை தழை சேர்த்திக்கிட்டு வர மிளகா சேர்த்திக்கிறேன். உங்களுக்கு தேவைன்னா கடலை பருப்பெல்லாம் சேர்த்திக்கலாம். நான் இப்போ பச்சை மிளகா ஒரு பச்சை மிளகா கட் பண்ணி சேர்த்திக்கிறேன். வணங்கினதுமே அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். தேங்காய் துருவல் தான் சேர்த்திக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கிளறிக்கலாம். தேங்காய் பூ போட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். எல்லா பக்கமும் நல்லா தேங்காய் மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுத்து நம்ம தாளிப்பு வச்சுருக்கோம், அந்த தாளிப்பையும் சேர்த்திக்கலாம். தாளிப்பையும் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கிறேன். அதையும் கலந்து விட்டுட்டு சாப்பிட வேண்டியதாக. இனி நம்மளுக்கு சுட சுட மரவள்ளி கிழங்கு புட்டு ரெடியாக.